ஒன்னாவது துணை பிரிவுல பின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினேழு தகவல்கள் சொன்னாங்க இல்லையா, அதுல முதல் தகவல் வந்து உங்கள் அலுவலகத்தில் நீ உங்க அலுவலகத்தை பத்தின தகவல்கள், ஆர்கனைசேஷன், உங்க ஆர்கனைசேஷன் பத்தி சொல்லுங்க. அப்புறம் அது என்னென்ன வேலை செய்யுது, ஃபங்க்ஷன் என்ன, டியூட்டிஸ் என்னன்னு சொல்லுங்க. இதான் முதல் தகவல். ரெண்டாவது தகவல் வந்து உங்களுடைய பவர்ஸ் என்ன, டியூட்டிஸ் என்ன. மறுபடியும் பவர்ஸ், டியூட்டிஸ் ஆஃப் ஆபீசர்ஸ், உங்க அலுவலகத்தில் இருக்கிற ஆபீசர்ஸ் மற்றும் எம்ப்ளாயிஸ்னா அங்க இருக்கிற ஊழியர்கள், அவர்களுடைய பவர்ஸ் என்ன, அவர்களோட கடமைகள் என்னன்னு ரெண்டாவது தகவல். மூணாவது தகவல் வந்து சேனல் ஆஃப் சூப்பர்வைசன், உங்களுக்கு யார் யாரெல்லாம் சூப்பர்வைஸ் பண்றாங்க இந்த தகவல். நாலாவது தகவல், நீங்க என்னென்ன ஆவணங்கள்லாம் வச்சிருக்கீங்க, கேட்டகரிஸ் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது அதே மாதிரி டைரக்டரி ஆஃப் எம்ப்ளாயிஸ், இதே மாதிரி நிறைய இருக்கு. டைரக்டரிஸ் ஆஃப் டைரக்டரிஸ் என்னது, போன் நம்பர், இமெயில் ஐடி, இதெல்லாம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது நீங்க என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்துறீங்க. இப்ப நம்ம சப்சிடி ப்ரோக்ராம், அந்த சப்சிடி, இந்த சப்சிடி, இந்த மானியம், அந்த மானியம், அந்த திட்டம், இந்த திட்டம், இலவச வீடு வழங்கும் திட்டம், அப்படி இப்படி இந்த திட்டங்கள்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த திட்டங்களை பத்தின விஷயங்களை நீங்க பொது வெளியில வெளியிடணும். ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன சொல்லிருக்காங்க, சப்சிடி ப்ரோக்ராம், அதுல பெனிஃபிஷியரிஸ், அதுல யார் யாரெல்லாம் பயன்பெற்றிருக்கிறார்கள் அந்த தகவலும் நீங்க வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்துச்சு, இதுக்கப்புறம் இது புதுப்பிச்சிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த இந்த செக்ஷன் ஃபோர் ஒன் பி என்ன கடைசியா சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல நீங்க இதை வெளியிடணும். Thereafter update the publications every year, ஒவ்வொரு ஆண்டும் இதை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த செக்ஷன் ஃபோர் ஒன் பின்ற ஆவணத்தை நீங்க படிச்சீங்கனாலே இந்த இந்த அலுவலகம் என்ன செய்கிறது, இங்க எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, அவங்களோட போன் நம்பர் என்ன, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மொத்த டீடைல்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க என்னென்ன கன்செஷன்ஸ் கொடுக்குறீங்க, என்னென்ன பர்மிட்ஸ் கொடுக்குறீங்க, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த இந்த ஃபோர் ஒன் பி என்ன சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல வச்சிருங்கன்னு சொல்றாங்க. நீங்க போயிட்டு அங்க பேப்பர்ல வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. எனக்கு வந்து இதை வந்து ஒரு இமெயில் அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அவங்க அனுப்பிச்சு விடணும் இலவசமா. இது வந்து காசு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபோர் ஒன் பினா இமெயில் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஃபோர் ஒன் பி வந்து பராமரிக்கணும். ஃபோர் ஒன் பின்ற அந்த ஒரு சட்டம் பராமரித்து விட்டாலே பாதி ஊழல் குறைஞ்சிரும். அதே மாதிரி பாதி ஆர்டிஐ மனு போட வேண்டிய அவசியம் ஏற்படாது. நீங்க உங்க ஊர்ல என்னப்பா இந்த சாலையை போட்டுருக்காங்களா போட்டு இல்லையா, இல்லைன்னா ஒரு ஐஹெச்ஹெச்எல் ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, ஹவுஸ் ஹோல்டு லெட்ரின்ஸ் அப்படியா, ஐஹெச்ஹெச்எல் ஒரு திட்டம் இருக்கு. ஓகேவா, மத்திய அரசு கொடுக்குது.
அந்த திட்டத்துல யாரெல்லாம் பயனாளிகள் இல்ல, பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனான்னு ஒரு யோஜனா கிராமின் இருக்கு இல்லையா கிராமங்கள்ல, அதுல யாரெல்லாம் பயனாளிகள் மொத்த டீட்டெயில் வேணும்னா நீங்க மனு போட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க தகவலை வந்து ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிச்சு பொது வெளியில வெளியிட்டு இருக்கணும். செக்ஷன் போர் ஒன் இந்த சட்டப்படி இந்த ஆர்டிஐ பிரிவு கொடுத்துருக்கிறபடி அவங்களே வெளியிட்டு இருக்கணும். நீங்க பல மனுக்கள் போட வேண்டிய அவசியமே ஏற்பட்டு இருக்காது. செக்ஷன் போர் ஒன் பி படி அவங்க சட்டத்தை பின்பற்றி இருந்தாங்கன்னா நாம உட்கார்ந்து இருந்து எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம நிறைய ஜியோ எல்லாம் வந்திருக்கு. நீங்க இந்த தகவல் மட்டும் தான் தெரிவிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அரசாணைகள் என்ன சொல்லுதுன்னா, மத்திய அரசு நிறைய அரசாணைகள் போட்டிருக்கு. நிர்வாக சீர்திருத்த துறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா செக்ஷன் போர் ஒன் பில எவ்வளவு தகவல் முடியுமோ அவ்வளவு தகவலையும் பொது வெளியில வெளியிடுங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா நம்ம ஆளுங்க அரசு பணியாளர்கள், அரசு பிரதிநிதிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள்லாம் இதை கொஞ்சம் கவனிக்கணும் இல்லையா? அவங்க கவனிக்க வைக்கணும் நம்ம தான். அதனாலதான் இந்த சட்ட விழிப்புணர்வு நமக்கு தேவை. இப்போ நம்ம வந்து இப்ப நம்ம நான் சொன்னேன், திருவண்ணாமலை ஊராட்சி ஒன்றிய ஆய்வு செய்யணும், என்னென்ன ஆவணங்கள் நீங்க வச்சிருக்கீங்க, அவங்க வந்து நீங்க என்னென்ன ஆவணங்களை பார்வையிடணும்னு சொல்றீங்கன்னு கேட்டாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க என்னென்ன ஆவணங்கள் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு போர் ஒன் பி படி லிஸ்ட் கொடுங்க, நான் என்னென்ன ஆவணங்கள் பார்வையிடணும்னு சொல்றேன்னு நான் சொன்னேன் அவங்க கிட்ட. அவரு எனக்கு ஒத்துக்கல. பொதுத்தகவல் அலுவலர் வந்து எதுவுமே ஒத்துக்கல. நான் முதல் மேல்முறையீடு போயிட்டேன் நேரடி. அவர் முதல் முறை எனக்கு விண்ணப்பம் கொடுத்த போது அப்பயே நம்ம முதல் மேல்முறையீடு போயிடலாம், இருந்தாலும் சரி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குமேன்னு அவருக்கு ஒரு பதில் கொடுத்தேன் நானு. அவரு வந்து மறுபடியும் எனக்கு ரிப்ளை பண்ணாரு. நான் முதல் மேல்முறையீடு போயிட்டேன் நேரடியா வீடியோ. அவரு எதுவும் பதில் சொல்ல. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தகவல் ஆணையத்துக்கு போயிட்டேன் நானு. தகவல் ஆணையத்துக்கு கூட ஒரு நேரடி ஆணையர் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. ஆணையர் வந்தார் விசாரணைக்கு, கேமரால வந்தாங்க. எங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கேமரால உட்காந்துன்னு அங்க வந்து சார் உங்களுக்கு தான் ரிப்ளை பண்ணியிருக்காங்களே சார், நீங்க அதான் என்ன ஆவணங்களை பார்க்க விரும்புறீங்க சார் அப்படின்னு கேட்டாரு அவரு. Sir under section four one B படி அவங்க என்னென்ன ஆவணங்கள் வச்சிருக்காங்க கொடுத்தா தானே சார் நான் என்னென்ன ஆவணங்களை பார்வையிட முடியும்னு சொன்னேன். அவ்வளவுதான் சொன்னேன். சரிங்க சார், நீங்க எப்ப சார் கம்ஃபர்டபுளா உங்களுக்கு இருக்கும், எப்ப போய் பாக்குறீங்க சார் அப்படின்னு கேட்டாரு. சார் நீங்க நாளைக்கு கூட கொடுத்தீங்கன்னா கூட நான் நாளைக்கே கூட பாக்குறேன் அப்படின்னு சொன்னேன். சரிங்க சார், நாளைக்கு அவர் வருவாருப்பா, அவருக்கு வந்து நீங்க பார்வையிட வச்சிருங்க, அந்த ஆவணங்கள் என்னென்ன ஆவணங்கள் அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படியும் பண்ணலாம். ஆனா நீங்க வந்து நான் போட்ட மனு மாதிரி நீங்க போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க உங்களுக்கு எந்தெந்த ஆவணங்கள் பார்வையிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த ஆவணங்களை மட்டும் குறிப்பிட்டு நீங்க வந்து கேட்டு வந்து நீங்க போயிட்டு கள ஆய்வு செய்யலாம். அதே மாதிரி நகல் எடுக்கலாம். அதே மாதிரி நாங்க போலூர் ஊராட்சி ஒன்றியமும் நாங்க பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் எல்லா திட்டங்களிலும் எல்லா பணிகளிலும் என்னென்ன பணிகள் செஞ்சிருக்காங்க எல்லா திட்டங்களிலும்ன்ற மொத்த லிஸ்டும் வந்து நாங்க எடுத்துட்டோம். ஓகேங்களா? அதே மாதிரி மற்ற ஒன்றியங்களிலும் இது தொடரும். அதுக்கு நம்ம எதை பயன்படுத்துறோம்? ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்துறோம், போர் ஒன் பியை பயன்படுத்துறோம் இல்லையா?
ஓகே, இந்த சட்டத்துல பிலோ பாவர்ட்டி லைன் ஒண்ணு இருக்கு. பிலோ பாவர்ட்டி லைன்னா வறுமை கோட்டு கீழ் இருப்பவர்கள் பத்து ரூபாய் கட்டணம் கூட நீங்க செலுத்த வேணாம். இந்த வறுமை கோட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நீங்க பின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் இலவசமா மனு போடலாம், இலவசமா ஆவணங்களை வாங்கிக்கலாம், எல்லாமே இலவசமா பண்ணலாம். சோ அது வந்து குறிப்பா நமக்கு பயனுள்ளது. ஓகே, சோ நான் இவ்வளவுதாங்க ஆர்டிஐ சட்டம். நீங்க வந்து பொது தகவல் அலுவலர்கிட்ட நீங்க மனு போட்டு கேட்கலாம். அவர் மறுத்தார்னா முதல் மேல்முறையீட்டு அலுவலர், நீங்க யாருன்னு தெரியணும்னு அவசியம் கிடையாது. நீங்க உங்களை டூ அட்ரஸ்ல முதல் மேல்முறையீட்டு அலுவலர் போட்டுருங்க. அதே மாதிரி தகவல் ஆணையத்துக்கும் அது இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கலாம். ஆனா நீங்க எல்லா ஆவணங்களையும் பராமரிக்கணும். முதல்ல போற அப்ளிகேஷன்ல இருந்து அதுக்கப்புறம் போற மேல்முறையீட்டு அலுவலர்கள் கொடுக்குற மனு கூட அப்ளி மனு கூட நீங்க வந்து மனுவை கூட நீங்க வந்து பராமரிக்கணும். அதுக்கப்புறம் இரண்டாம் மேல்முறையீடு போகும்போது எல்லா மனுவும் அவங்க கேட்பாங்க, என்ன பதில் கொடுத்துருக்காங்க எல்லாத்தையும் கேட்பாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க இல்லையா? அதனால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. இவ்வளவுதான் ஆர்டிஐ சட்டத்துடைய அடிப்படை. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டு முக்கியமான பிரிவுகள், R T I section four one B, R T I section two J. Two J வந்து கலாய்வுக்கு, ஃபோர் ஒன் பி வந்து ஆஹ் எல்லா டாக்குமெண்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க, எல்லா டீட்டெயிலும் அவங்களே கொடுப்பாங்க. ஓகேவா? ஓகே, இன்னும் விரிவான ஆர்டிஐ பயிற்சி இன்னொரு நாள் நம்ம பண்ணலாம். மகிழ்ச்சி, நன்றி.
இந்த அலுவலகம் அனைவருக்கும் ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த அலுவலகம் நம்ம ஐயா பிஜேபி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்.